தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மசே STALIN BHARATHI. ஐயா கமலஹாசன் அவர்கள் வந்து தமிழ் குடும்பத்திலிருந்து பிரிந்ததுதான் கன்னட மொழி அப்படின்னு வந்து பேசியிருந்தாங்க. தொடர்ச்சியா அதுக்கு பல வகையான எதிர்ப்புகள் கர்நாடகாலேருந்து வந்துட்டே இருந்தது. நம்ம கூட அதை பற்றி ஒரு காணொலி போட்டிருக்கோம். அதற்கு பிறகு மேலும் இந்த பிரச்சனை ரொம்ப வலுத்து கொண்டே போகிறது. ஐயா தமிழ்நாட்டிலேருந்து யாருமே ஆதரவு கொடுக்கல. ஐயா சீமான் அவர்கள் தொடர்ச்சி ஆதரவு கொடுக்குறாங்க. தென்னிந்திய நடிகர் சங்கம் என்ன பண்ணுது? ஏன் திராவிட கழகத்திலிருந்து ஒருத்தர் கூட ஆதரவு தரல? ஐயா கமல் அவர்கள் மாநில அவங்க உறுப்பினராக போறாங்க. இந்த பிரச்சனைகள் பத்தி எல்லாத்துலையும் அந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். முதல்ல ஐயா கமல் அவர்களை நம்ம ரெண்டு விடத்துல பாராட்டணும். ஒன்று, ஐயா கமல் அவர்கள் மாநிலங்களவைக்குள்ள உறுப்பினரா போய் சேர்றாங்க, அதற்கு வாழ்த்துக்கள். அதே போல கன்னட பிரச்சனையை பேசிட்டு அங்க எவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, கமல் ஐயா புகைப்படத்தை போட்டு எரிக்கிறது, அவருடைய படங்களுக்கு தொடர்ச்சியா தடை விதிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும் போது எதுக்குமே அஞ்சாம கன்னடர்கள் சொல்லியும் மன்னிப்பு கேட்கணும் எங்ககிட்ட அப்படின்னு சொல்லியும் அசராம மன்னிப்பு கேட்க முடியாது, நீ செய்யறதை செய், நான் பேசினதுதான் சரி அப்படின்னு நிக்கிறாங்க இல்லையா? அந்த துணிவு இருக்கு இல்லையா, அந்த தில் இருக்கு இல்லையா, அந்த ஒரு கர்வம் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த நேரத்துல நம்ம பாராட்டணும். அவர் தமிழரே இல்லை அப்படின்னா கூட தமிழ் மொழியை உணர்ந்து தமிழ் மீது இருக்கும் பற்றால, தமிழ் போட்ட சோறுனால, தமிழ் அவர் கொடுத்த பாராட்டுனால இதை வந்து ஐயா கமல்ஹாசன் அவர்கள் பேசியிருக்காங்க அப்படிங்கிறது பெருமைக்குரிய ஒரு விடயம். ஆனா எனக்கு என்ன ஒரு கவலை அப்படின்னா, ஐயோ கமல் ஐயா உங்களை தன்னந்தனியா தவிக்க விட்டுட்டாங்களே, உங்களுக்கு தெரியாதா தமிழ்நாட்டுல தமிழை பத்தி பேசினா யாரும் ஆதரவு தர மாட்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியல, தெரியுமா அப்படிங்கிறதும் தெரியல. ஏன்னா நீங்க மாநிலங்களவை உறுப்பினரா போறது திமுக கூட. அதை அப்புறம் பத்தி பேசுவோம், இப்ப உள்ள வருவோம். ஆனா கவலைப்படாதீங்க ஐயா, 36 லட்சம் பேர் உங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. ஏற்கனவே நிறைய பிரச்சனை நடந்தது. அதுல சீமானவர்கள் சொல்லாமலே தொண்டர் பலத்தை வந்து தமிழ்நாடு பார்த்தது. நாம் தமிழர் கட்சினா யாரு, அதுல இருக்கக்கூடிய தமிழர்களுடைய பலம் என்ன அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழ்நாடே பல வகையான பிரச்சனையில பார்த்தது. சீமானவர்கள் உள்ள வராமையே இப்ப சீமானவர்கள் நேரடியா ஐயா கமல் அவர்கள் பேசினதுல என்ன தப்பு அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. நாங்க முழுக்க கமல் ஐயாவுக்கு ஆதரவு இருப்போம் அப்படிங்கிறத ஐயா சீமான் அவர்கள் மிக தைரியமா எடுத்து வச்சிருக்காங்க. அதனால கவலைப்படாதீங்க, 36 லட்சம் பேர் உங்க கூட இருக்காங்க, தீவிரமான ஆதரவு தெரிவிப்பாங்க. மேலும் 26ல இன்னும் பல லட்சம் பேர் உங்க கூட இணைய இருக்காங்க, உங்களுக்கு ஆதரவு தர இருக்காங்க. கவலைப்படாதீங்க, 36 லட்சம் பேரோட தீவிர ஆதரவு உங்களுக்கு தான். அடுத்ததா ஒரு முக்கியமான நபருங்க ஐயா, தமிழ்நாட்டுல மாற்றி அமைக்க முடியாத அரசியல் சக்தியா 26 முதல்வரா, அவரை பத்தி வரும். ஐயா விஜய் அவர்கள் இந்த இந்த பிரச்சனைக்கு ஒரு தடவை கூட எதுவும் பேசல, வாயே திறக்கல. நான் என்ன சொல்றேன், தமிழக வெற்றி கழகம் கட்சி நடத்துறீங்க, தமிழகத்துல தான் கட்சி நடத்துறீங்க, தமிழகம்னு வேற பேர் வச்சிருக்கீங்க. அப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் ஐயா கமல் அவர்களுக்கும் ஒரு பிரச்சனை. இதை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரா நீங்க என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா, நாங்க பயங்கரமான கண்டனம் கொடுக்குறோம், தமிழ்ல இருந்து தானே கன்னடம் தோன்றுச்சு, இது உண்மை தானே, ஏன் கன்னடர்கள் எதிர்க்கிறாங்க அப்படின்னு கேள்வி எழுப்பிருக்கலாம். ஆனா சரி, நீங்க அதையும் பண்ணல, அரசியல்வாதியா பண்ணல, அதை விடுங்க. ஒரு நடிகரா நீங்க என்ன பண்ணிருக்கலாம், ஐயா கமல் அவர்கள்ட்ட ஆமாங்க கமல் பண்ண தப்புங்க, ஒரு நடிகரா நடிச்சுட்டு போற வேலையை விட்டுட்டு எதுக்கு தேவையில்லாத பேசுறாரு அப்படிங்கிற கேள்வி எழுப்பிருக்கலாம், அறிக்கை விட்டுருக்கலாம். நீ எதுவுமே பண்ணாம இந்த ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா, சும்மாவே உக்காந்துட்டு இருக்காண்டா, ஒரு வேலையும் செய்ய மாட்டான், ஒன்னுத்துக்கும் உருப்படி இல்லை அப்படின்வாங்க இல்லையா, அப்படிங்கன்னு நீங்க அந்த சமயத்துல இருக்கீங்க. சரி, நீங்க உங்க கொள்கையை பத்தி சொன்னீங்க, திராவிடம் ஒரு கண்ணு தமிழ் தேசியம் ஒரு கண்ணு. நீங்க இப்ப எந்த கண்ணுல நீங்க இந்த பிரச்சனையை பார்க்க போறீங்க? திராவிட கண்ணுல பார்க்க போறீங்களா இல்ல தமிழ் தேசிய கண்ணுல பார்க்க போறீங்களா? சரி, அடுத்ததா தென்னிந்திய திரைப்பட சங்கத்துக்கு வருவோம். கமல் விஜய் அவர்கள் கூட வருங்களேன். தென்னிந்திய திரைப்பட சங்கம், கமல் வந்து ஒரு மூத்த நடிகர், ஃபீல்டில் ரொம்ப பழைய மனிதர், ஒட்டுமொத்த தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கும் ஒரு பயங்கரமான பிரபலமானவர், கட்டுக்கோப்பாக வச்சிருக்கார். ஏன்னா ரொம்ப நாளாக வந்து ஃபீல்டில் நின்று தனி மனிதனாக ஆட்சி செஞ்சுட்டு இருக்கார். விக்ரம் படம் கூட போன்ற படங்கள்ல தன்னுடைய ஆளுமையை காமிச்சார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இந்த மாதிரி பேசுறாரு. அவரை வந்து திட்டமிட்டு வட்டமிட்டு கன்னடர்கள் அடிக்கிறாங்க, படத்தை தடை பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. தென்னிந்திய திரைப்பட சங்கத்துல கன்னடர்கள் சொல்றாங்க இல்லையா, எங்க ஐயா கமல் அவர்களுடைய படத்தை தடை பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க இல்லையா. அப்ப தென்னிந்திய திரைப்பட சங்கம் என்ன சொல்லியிருக்கணும், இல்லைங்க அவர் சொன்னது உண்மைதான், அதை தடையெல்லாம் பண்ணக்கூடாதுங்க, அவருக்கு தோன்றிய கருத்தை சொன்னாரு, இதுல என்னங்க தப்பு இருக்கு, உண்மை தானே அப்படின்னு பேசிக்கலாம். எதுவுமே பேசாம யாருமே என்னத்துக்கு இருக்கீங்க? அப்ப எல்லாரும் உங்களுக்கு என்னன்னா படம் வரணும், நல்லா சாப்பிடணும், தமிழ்நாட்டு மக்கள் பணத்துல சாப்பிடணும், அப்ப போயிடணும், இதுதான் உங்க எல்லாருடைய நோக்கமா இருக்கு. தென்னிந்திய திரைப்பட சங்கம் என்ன பண்ணுது, அதுல இருக்கக்கூடிய அனைத்து நடிகர்களும் என்ன பண்றாங்க, ஒரே ஒரு குரல் ஐயா கமல் அவர்களுக்காக, ஐயா அந்த மாதிரி சொல்லிட்டாங்க, இது உண்மைதானே, என்ன பிரச்சனை இதுல அப்படின்னு கேட்கறதுல என்ன தப்பு, என்ன தப்பு? ஒரே குரல் தான். அந்த மாதிரி கொடுத்துருந்தா ஒட்டுமொத்த தமிழ்நாடு உங்க பக்கம் திரும்பி இருக்கும் இல்லையா, கன்னடம் பயந்துருப்பாங்க இல்லையா. அவங்க மொத்த திரைப்பட சங்கமும் கமலுக்கு ஆதரவு நம்ம என்ன பண்ண முடியும், அவ்வளவு பெரிய பலத்தை எப்படி அசைச்சு பார்க்க நின்று இருப்பாங்க இல்லையா, தடுத்து நிறுத்திருக்கலாம் இல்லையா. எதுவுமே பண்ணாம நீங்களும் ஐயா விஜய் அவர்கள் மாதிரியா உட்காந்துருக்கீங்க. ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், கன்னடர்கள் வந்து எவ்வளவு பண்றாங்களோ பண்ணட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க செய்யறது எல்லாமே இங்க எதிர்வினை நடக்கும், எதிர்வினை நடக்கும். நீங்க வந்து கமல் படத்தை, கமல் ஐயா அவனுடைய படத்தை தடை பண்ணுவேன் அப்படிங்கிறீங்க. இங்க சிவாஜிராவ் கேக்பட் யாரு, ஐயா ரஜினி அவர்கள் இருக்காங்க இல்லையா, கேக்பட் படம், அப்புறம் ஐயா பிரகாஷ் ராஜ் அவர்களுடைய படம், ஐயா போல ஐயா சிவாண்ணா அவர்களுடைய படம் எதுவுமே இங்க ஓடாது.
நாங்க பார்க்க மாட்டோம். அதே போல கேஜிஎஃப் படம் தமிழ்நாட்டிலே அந்த படம் நல்லா ஓடிச்சு. அத்தனை படங்கள் வந்தாலும் ஒரு ஹிட்டு கொடுத்த படம் கேஜிஎஃப் தமிழ்நாட்டில் நல்லா ஓடி இருக்கு. 1ம் சரி 2வும் சரி. இதெல்லாம் நாங்கள் பார்க்க முடியாம போறதுக்கு எங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? நாங்கள் நினைச்சா உங்களால எதுவுமே செய்ய முடியாது. உங்க மாநில படம்னு இங்கே ஓடிட்டு தான் இருக்கு. அது முதல்ல கன்னடர்கள் ஞாபகம் வச்சுக்கணும். உண்மையை சொன்னா உங்களுக்கு ஏன் எரியுது? உண்மையதான் சொல்றோம். நாங்க வந்து அண்ணன் சொல்றோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஐயா சிவாஜிராவ் கேக்பட் அவர்கள், ஐயா ரஜினி அவர்கள், ஐயா பிரகாஷ்ராஜ் அவர்கள், சிவாண்ணா அவர்கள், இவங்க இது போன்றவங்களாம் தமிழ்நாட்டில் வந்து நடிக்கிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க. அந்த அவங்க படங்கள்லாம் தமிழ்நாட்டில் ஓடிட்டு தான் இருக்கு, அவங்க சம்பாதிக்கிறாங்க நல்லா. நாங்கள் கேள்வி கேட்கறதே கிடையாது. சரி, உங்க திறமை நீங்கள் நடிக்கிறீங்க, சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு தான் நம்ம விடுறோம். நம்ம எதுவுமே சொல்றது இல்லை. ஆனால் எப்ப எங்க ஆளுங்க திரைப்படத்தை வந்து தடை பண்ணுவோம், ஐயா கமல் அவர்களுடைய திரைப்படம் தடை செய்யப்படும் அப்படிங்கிறப்ப, அப்ப தமிழ்நாட்டுல நீங்க தடை செய்றீங்க, நாங்க பார்க்கவே மாட்டோம். உங்க படங்கள் முழுமையாக தவிர்க்கப்படும். கேஜிஎஃப் 1, 2 தமிழ்நாட்டுல நல்லா ஓடிடுது, முழுமையாக பார்க்க முடியாமல் தடை செய்யப்படும். ஏற்கனவே சிலர் உங்களுடைய படங்கள்லாம் நாங்க பார்க்க முடியாது அப்படின்னு தடை பண்ணி வச்சிருக்கோம், பார்க்க கூடாது அப்படின்ட்டு. உங்களை போன்ற நடிகர்கள் படத்தையும் நாங்கள் தடை செய்வோம், பார்க்க முடியாது, பார்க்க கூடாது. அதாவது உங்களுக்கு இப்பதான் மொழி பற்று, எப்ப 25ல தான் உங்களுக்கு மொழி பற்று. ஆனா தோராயமா உங்களுக்கு முன்னாடி ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி தோராயமா 1939ல மொழிப்போர், மொழிக்காக போர் செஞ்சவங்க நாங்க. நீங்க போட்டோ தான் எரிப்பீங்க, இல்ல கமல் படத்தை, ஐயா கமல் அவர்கள் படத்தை தடை செய்வீங்க. உங்களால அவ்வளவுதான் முடியும். நாங்க மொழிக்காக போர் செஞ்சோம். நாங்க மொழி போர் பண்ணதுனால ஒன்றிய அரசு மொழி நாள் அப்படின்னு ஒரு நாள் ஒதுக்கி இருக்கு. அதுவும் திட்டமிட்டு மறைக்கப்பட்டது. கல்கட்டால 4 பேர் மொழிக்காக செத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மொழி கொண்டாடுவாங்க. ஆனா கொண்டாட வச்சது மொழிக்காக தமிழ்நாடு. சனவரி 25 மறக்க முடியாத நாள் தமிழ்நாட்டுல. உங்களுக்கு முன்னாடியே மொழி போர் பண்ணவங்க. எங்களுக்கும் மொழி மேல நிறைய பற்று இருக்கு. உங்களை மாதிரி எங்களுக்கும் ஒரு பிரச்சனை வராதா? நீங்க பண்றது மாதிரி எங்களால பண்ண முடியாதுங்களா? என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? உண்மையை சொன்னா உங்களுக்கு ஏன் எரியுது? அதாவது தமிழ்நாட்டுல மொழிக்குன்னு போர் பண்ணி இறந்து போனவங்க தோராயமா 10,000 பேரு பீரங்கி ஏற்றி அவங்கள கொல்லப்பட்டதாலாம் ஒரு தகவல் இருக்கு. உண்மையா பொய்யாங்கிறது அடுத்த விடயம். இந்த மாதிரியான சூழல் இங்க நிலவுது. ஆனா எப்ப இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து இந்த சிந்தனையும் இந்த கருத்து ரீதியும் தமிழ்நாட்டுல திட்டமிட்டு சிலரால் புகுத்தப்பட்டதோ அன்றையிலிருந்து தமிழர்களுக்கு மொழி பற்று எல்லாம் போயிடுச்சு. அன்றையிலிருந்து மொழி பற்று எல்லாம் போயிடுச்சு. இவங்க சும்மா 75 ஆண்டுகள் ஆட்சி பண்ணன்றாங்க. என்ன பண்ணாங்க 75 ஆண்டுகள்? மும்மொழி கொள்கை ஏற்க மாட்டேனாங்க. நீங்க தான் ஏற்று நடக்கிறீங்க. கள்ளக்குறிச்சின்னு தமிழ்ல இருக்கும், இங்கிலீஷ்ல இருக்கும். நீங்க இப்ப இந்தியிலையும் போடுறீங்க. பார்க்கு பேரு, பஸ் ஸ்டாண்டு பேரு எல்லாம் தமிழ், ஹிந்தி, தமிழ், இங்கிலீஷு, தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி மூணுத்துலயும் இருக்கு. இல்லைன்னு உங்களால சொல்ல முடியுமா? எத்தனை ஆதாரங்கள் இருக்கு? நீங்க தான் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு இருக்கும். நீங்க அரசு போக்குவரத்து கழகம்னு அதை திணிக்கிறீங்க, திரிக்கிறீங்க. வரலாற்று திரிப்பவர்கள் நீங்க தான்.
அரசு போக்குவரத்து, எந்த அரசு போக்குவரத்து கழகம்? திராவிட அரசு போக்குவரத்து கழகமா இல்ல பிஜேபி மாடல் அரசு போக்குவரத்து கழகமா? நீங்க பண்றது திராவிட மாடல் அரசு இல்ல, பிஜேபி ஆர்எஸ்எஸ் மாடல் கொள்கை அரசு. நீங்க தான் ஆர்எஸ்எஸ் கொள்கை ஏற்க மாட்டோங்கிறீங்க. பிஜேபியோட ஏ டீமே நீங்க தான், ஏ டீமே நீங்க தான். சும்மா வந்து யாருக்காவது ஓட்டு போட்டுறாதீங்க, திமுக தவிர வேற யாருக்கும் போட்டுறாதீங்க, பிஜேபி எந்த வடிவிலையாவது உள்ள வந்துடும். நீங்க தான்ப்பா பிஜேபியை ஏ டீமே நீங்க தான்ப்பா. அடுத்தவன பி டீம்ங்கிறீங்க. அதாவது மொழிப்பற்ற வளர்க்கணும்னா பண்ணிக்கலாம். ஐயா கலைஞர் அவர்கள் திட்டமிட்டு ஆரியம் போல் வழக்கொழியாமல்னு ஐயா பெ. மனோன்மணி சுந்தரனார் அவர்கள் எழுதினதை விட்டுட்டு ஆரியம் வழக்கொழிஞ்சிருச்சு, சமஸ்கிருதம் வழக்கொழிஞ்சிருன்னு மக்களுக்கு தெரியக்கூடாதுன்னு திட்டமிட்டு திராவிடன்ற ஒரு கொள்கையை, நீங்க பேசுற கொள்கை எல்லாத்துலயும் இருக்கணும், தமிழ்நாட்டுல அதுதான் இருக்கணும்னு சொல்லிட்டு திராவிடனால் திருநாடுன்னு எடுத்துட்டு வந்தீங்க. அப்ப மொழி பற்று அழியாம என்ன வாழவா செய்யும்? இதெல்லாம் திட்டமிட்டு பண்ணப்பட்டிருக்கு. இந்த விழிப்புணர்வெல்லாம் இந்த பிரச்சனைகளையும் இந்த அவமானங்களையும் அழுக்குகளையும் தாண்டி தான் வரணும். இந்த ஒற்றுமையை கெடுக்கிறதுக்கு தமிழ் மக்களுடைய ஒற்றுமை கெடுக்க இந்த ஆயிரம் சாதி மத அமைப்புகள் வரும். தயவு செய்து சொல்றேன், இந்த மாதிரியான சாதி மத திராவிட கட்சிகள் திராவிட சிந்தனைகள் எல்லாம் விட்டுட்டு தமிழ் தேசிய சிந்தனைகள் வாங்க. நீங்க எப்ப தமிழரா ஒன்றிணைறீங்களோ அப்பதான் உங்களால உங்க உரிமைகளை மீட்க முடியும். அங்க கமல் படத்தை தடை பண்ண முடியாது, நம்ம நடிகர்கள் படத்தை அங்க தடை பண்ண முடியாது. நான் பண்றேன்னா தடைன்னு சவால் விடிக்க முடியும். ஆனா கன்னடர்களுக்கு ஒண்ணு சொல்றேன், உங்களோட தாய் நாங்க தான். பெத்த பிள்ளைய தூக்கி போறதுக்கு தாய்க்கு அவ்வளவு நேரம் ஆகாது, நினைவுல வச்சுங்க. ஆனா தமிழர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன், உங்க மொழிக்கு இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு நாள் விட்டுருங்க, சாதி மத அமைப்புக்குள்ள இருந்தீங்க, கட்டமைப்புக்குள்ள இருந்தீங்க, நீங்க திராவிடரா இருந்தீங்க. ஆனா ஒண்ணு சொல்றேன், இப்ப மொழிக்காக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு தமிழ்நாடு, தமிழ். ஐயா கமல் அவர்கள் பிரச்சனை மூலமா நம்ம எல்லாரும் தமிழரா ஒன்றிணையணும். கமல் அவர்களுக்கு ஆதரவு தெரியணும், அவர் பேசுனது சரிதான், என்ன தப்பு அப்படிங்கிறத கன்னடர்கள் முன்னாடி நம்ம எழுப்பணும், பயங்கரமான கண்டனம் கொடுக்கணும். இங்க நான் அவங்க கமல் அவங்க வச்சு செய்யணும், நம்ம வச்சு செய்யணும் கன்னடர்களை. உனக்கு தைரியமான, நீ கன்னடம் தானே, நீ தைரியமா இருந்தா நீ தமிழை தூக்கிட்டு பேசுற அவங்க மொழியிலேருந்துன்னு சொல்லணும். கன்னடம் க இன் ந ட இம் மொழியை எழுத்த தமிழ் தான் வச்சு என்ன பண்ண போறீங்க? நீ ஏன் பேசுறீங்க அவங்க மொழியை தமிழ் இல்லாம பாத்துருவோமா அதை அப்படின்னு கேட்கணும் தமிழ்நாடு மக்கள். நீங்க இப்படியே தைரியமா சொல்லுங்க. தைரியமா இருந்தா உங்க மொழியில இருக்க அனைத்து தமிழ் சொற்களையும் வேற சொற்களையும் எடுத்துட்டு உங்க மொழியை முடிஞ்சா உங்க வாயால பேசுங்க அப்படின்னு நீங்க சொல்லுங்க. அப்ப பயப்படுறாங்களா இல்லையா பாருங்க. அதுதான் ஒற்றுமை. அந்த இடத்துல தான் தமிழர்கள் அனைவரும் மொழியால் ஒற்றுமை ஆகணும், தமிழ் தேசிய மக்களா ஒற்றுமை ஆகணும். சாதி மதங்கள் எல்லாம் விட்டுட்டு திராவிட கொள்கைகள் எல்லாம் விட்டுட்டு தயவு செய்து தமிழர்களா ஒன்றிணைங்க, தமிழ் தேசிய கொள்கைக்குள்ள வாங்க, தமிழர்கள் உரிமையை மீட்டுங்க. நன்றி, வணக்கம்.